பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே யார் அப்படி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா TNPSC தான். அதாவது அவர்களுடைய அதிகார பயங்கரவாதம், பியூரோக்ராட்டிக் டெரரிசம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒருத்தரை வந்து பியூரோக்ராட்டிக் டெரரிசம் அப்படிங்கிறத வச்சு ஒருத்தரை அடித்து கொன்னா மட்டும் அது மட்டும் தப்பு கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொலை பண்ணலை, மாணவர்கள் அந்த அளவுக்கு அலக்கழிச்சிருக்கிறாங்க, பாதிக்கப்பட வச்சிருக்கிறாங்க. அதுதான் அதிகார பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீதிபதி தேர்விலேயே முறைகேடு. அப்போ என்ன, உங்கள் மூலமாக முறைகேடு செய்து ஒருவர் நீதிபதியாக வந்தால் நாளைக்கு உங்களுக்கு எதிராக, அதாவது TNPSCக்கு எதிராக ஒரு கேஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த நீதிபதியை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, நீதியை நீதியால் விலைக்கு வாங்கி விடுவீர்கள். ஸோ அதுதான் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பியூரோக்ராட்டிக் டெரரிசம் சொல்லி சொல்கிறோம். எந்த நம்பிக்கையில் மாணவர்கள் தேர்வு எழுதுவார்கள்? ரீவேல்யூஷன் கிடையாது, மெயின் எக்ஸாம் ரீவேல்யூஷன் கிடையாது. இப்போ இந்த கோர்ட் ஆர்டர் வச்சு இனிமேல் யார் வேணாலும் ரீவேல்யூஷனுக்கு அப்ளை பண்ணலாம். TNPSCயுடைய முகத்திரை இங்கு கிழிந்து விட்டது. இது போன்று ஒரு பயங்கரவாதம், அதிகார பயங்கரவாதம் இந்தியாவில் எந்த தேர்வு ஆணையங்களிலும் இல்லை. உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி. அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றத்துக்கு அரசியலமைப்பு விதி எண் 226 படி அடிப்படை உரிமையை பாதுகாத்த உச்சநீதிமன்றத்துக்கு, அதாவது நம்முடைய ஹைகோர்ட்டில் ஃபஸ்ட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க as per article 226, Supreme Court special leave petition. உச்சநீதிமன்றத்துக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள், மாணவ மாணவிகள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், TNPSC secretary, chairman உள்ளிட்ட அனைத்து IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வந்து TNPSC எவ்வளவு கேவலமாக முறைகேடு செய்கிறது அப்படிங்கிற அவருடைய முகத்திரையை கிழிப்பதற்கான ஒரு வீடியோ தான் நேற்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். முதல் முதலில் நன்றி யாருக்கென்றால் 18/2/2025 ரிட்டையர்டான ட்ரிபிள் எஸ் என்று அழைக்கப்படக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் எஸ் எஸ் சுந்தர் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நாங்கள் சொல்லிக்கிறோம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிட் பெட்டிஷன் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. குரூப் 2ல் 0 மதிப்பெண் போட்டு நிறைய பேருக்கு மெயின் எக்ஸாமில் வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. குரூப் 1ல் 0 மதிப்பெண் போட்டு நிறைய பேருக்கு வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. அனைத்து தேர்வர்களும் அது எந்த எப்போ நடந்தாலும் சரி, 2020, 22, 20 எப்போ நடந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் ரீவேல்யூவேஷன் கேட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வழக்கு தொடரலாம். அதற்கு இந்த ரிட் பெட்டிஷன் உதவும். ரிட் பெட்டிஷன் 33671 of 2024, 33671 of 2024 and 36452 and 36453 of 2024, 36452 மற்றும் 36453 of 224 2024.
இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் வெப்சைட்டில் இருக்கும். ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க, தாங்கள் செய்த தவறை மறைப்பதற்காக. அது சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்கும். எல்லாமே டீட்டெயிலாக காட்டுறேன். இது நீங்கள் வந்து ஹைகோர்ட் டாக்குமெண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரீவேல்யூஷன் வேணும், நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி குரூப் 2 எழுதினேன், 3 வருஷத்துக்கு முன்னாடி குரூப் 2 எழுதினேன், 0 மதிப்பெண் மட்டும் வெளியே அனுப்பிட்டாங்க. யாராக இருந்தாலும் இந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து, இந்த ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையாக வைத்து நீங்கள் டைரெக்டாக கோர்ட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் பேப்பருக்கு ரீவேல்யூஷன் பண்ணி நீங்கள் வேலையை வாங்கலாம். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம், இப்படி ஒரு காமனாக ஒரு ஆர்டர் போட்டுறாதீங்கன்னு சொல்லி TNPSC வக்கீல்கள் வந்து பயங்கரமாக பேசியிருக்கிறாங்க. அது எல்லாமே பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிட் பெட்டிஷன் என்ன அப்படின்னா சிவில் ஜட்ஜ் எக்ஸாமுக்காக ஒரு ரிட் பெட்டிஷன் 2023 நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அரௌண்ட் ஒரு 245 வேகன்சி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க செலக்ட் ஆகலை. ஸோ அவங்க வந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க, என்னுடைய ஆன்சர் சீட்டை கொடுங்கன்னு கேஸ் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேப்பரில் 80, இன்னொரு பேப்பரில் 80, அப்புறம் மூணாவது ஒரு பேப்பரில் 64, நாலாவது பேப்பரில் 34 போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக 35 எடுத்தால் எலிஜிபிள். ஸோ 34 போட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க கோர்ட்டில் போய் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டாங்க. முதல்ல பேப்பர் கேட்டிருக்காங்க, வழக்கம் போல் நம்மள மாதிரி பேப்பர் கேட்டிருக்காங்க. TNPSC paper கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆன்சர் சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்சர் சீட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு 5 கேள்விக்கு 0 மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல் குரூப் 2ல நிறைய பேர் வெளியே அனுப்பிட்டாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அதோடைய சாராம்சம் தான் இது. அதில் வந்து TNPSC தொடர்பாக அவர் செக்ரட்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்பாண்டன்ட், கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினர் அவங்க ஒரு ரெஸ்பாண்டன்ட், அப்புறம் செக்ரட்டரி டு கவர்மெண்ட் இதெல்லாம் ரெஸ்பாண்டன்ட். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். ஸோ கேஸ் என்னன்னா ஆர்டிகல் 226இன் படி நமக்கு தெரியும். ஆர்டிகல் 226இன் படி யார் வேண்டுமானாலும் நம்ம என்ன பண்ணலாம், உயர்நீதிமன்றத்தை அணுகலாம். Respondent 1 and 2 in connection with the publication of provisional list of selected candidates for the appointment to the post of civil judge. அதாவது சிவில் ஜட்ஜ் எக்ஸாமுக்கு நீங்க ப்ரொவிஷன் லிஸ்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க, அது தொடர்பான ஒரு வழக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ரெஸ்பாண்டன்ட் 1 and 2. இங்க ரெஸ்பாண்டன்ட் 1 and 2 யாரு அப்படின்னா மிகப்பெரிய தமிழ்நாட்டின் மிகப்பெரிய முக்கியமான ஆட்களாக கருதப்படக்கூடிய TNPSC secretary and control of examiner. இவங்க என்ன ரெஸ்பாண்டன்ட் 1 and 2. இவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் 226இன் படி ஒரு பிரேயர் வந்து கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்லியிருக்கிறேன், எக்ஸாம் எழுதியிருக்கிறோம் சார், எங்கள் ரீவேலேஷன் பண்ணணும், எங்கள் சீட்டை வந்து ஆன்சர் சீட்டை ரீவேலேஷன் பண்ணணும்னு சொல்லி இவங்க வந்து கேட்குறாங்க பெட்டிஷன் போட்டவங்க. ஸோ பெட்டிஷனுக்கு வழக்கறிஞர் யாருன்னா வெங்கட்ரமணி. இவர் பேரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு முக்கியமான ஒரு லாயர். ஸோ இப்போ ரீவேலேஷன் போர்டுன்னு சொல்லி போகும்பொழுது ஆக்சுவலாக வந்து இது சம்மந்தமாக ஒரு கேஸ் மெயின் எக்ஸாமினேஷன் 0 மதிப்பெண் போட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, இவர் ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிப்ரவரி மாதம் ஒரு தகவல் கிடைச்சது. ஸோ நான் கோர்ட்லேயே போய் பார்த்தேன், என்னதான் நடக்குது சொல்லி பார்த்தேன். ஸோ அப்போ என்னென்னா அந்த ரீவேலேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நீங்கள் வந்து ரீவேலேஷன் பண்ண முடியாது, நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துட்டோம், அதெல்லாம் தெரிஞ்சு தான் கையெழுத்து போட்டு இவங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, ரீவேலேஷன் பண்ண முடியாது அப்படின்னு TNPSC வக்கீல்கள் வந்து கோர்ட்டில் சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 0 மதிப்பெண் கொடுத்துருக்காங்க சார், எனக்கு ரீவேலேஷன் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது வந்து TNPSC வக்கீல்களை பார்த்து கோர்ட் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்குறாங்க. சரி ஓகே, 200க்கும் மேற்பட்டோர் இந்த வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதில் குறிப்பிட்ட ஒரு சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு கேள்விக்கு இந்த கேள்விக்கு இந்த பதில் இருக்கும் அப்படின்னு அந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸ் கொண்டு வந்து ஜட்ஜஸ்ட்டை கொடுத்து பார்க்குறாங்க, கம்பேர் பண்ணுறாங்க. இது அங்கே நடந்துச்சு. ஸோ ரீவேல்யூஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய TNPSC சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தவறு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு ரீவேல்யூஷன் பண்ணலாம், அதை நம்ம சொல்ல வரோம். ஸோ இப்போ வருவோம், அடுத்து நம்ம இதுக்கு வருவோம். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த அவங்க என்ன படிச்சிருக்காங்க, ஏது படிச்சிருக்காங்க, டிகிரி படித்தாங்க, எல்லாம் 5 வருஷம் கோர்ஸ் படித்தாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, 245 வேகன்சி, 245 வேகன்சி சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா இந்த கேண்டிடேட்டை என்ன பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. கேண்டிடேட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. She had secured only 34 marks out of 100 marks in paper 2 law paper, whereas 35 is the minimum marks required to get a pass. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 35 மார்க் மினிமம் மார்க், 34 தான் வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் அவ்வளோதான் போட்டிருக்கிறோம், அதனால இவங்க ஃபெயில் அப்படிங்கிற மாதிரி TNPSC வழக்கம் போல ஒரு பொய்யை சொல்கிறாங்க. சரி, RTI போட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆன்சர் ஷீட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. RTI போட்டு ஆன்சர் ஷீட்ஸை பார்க்குறாங்க. ஸோ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா the petitioner found that no marks were awarded for her question number 3, 10, 16, 35 and 37 and 39 கொஸ்டினுக்கு ஒரே ஒரு மார்க் கொடுத்துருக்குறாங்க. ஸோ 39, அதாவது மூணாவது கேள்வி, 10வது கேள்வி, 16வது கேள்வி, 35வது கேள்வி, 37வது கேள்வி, 39வது கேள்வி, இந்த 6 கேள்விகளுக்கு 0 மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறது TNPSCயால். அப்புறம் 44வது கேள்விக்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளது. அந்த 44வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கேள்வி. ஓகே, TNPSC கூப்பிட்டு ஜட்ஜு கேட்குறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் நாங்கள் வந்து ஆன்சர் கீ வச்சு ஆன்சர் கீ கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் கீ கொடுன்னு சொல்லி கேட்கும் பொழுது இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் எழுதியிருக்கிறாங்க அந்த கேண்டிடேட், ஸ்டாண்டர்ட் புக்கு நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வச்சு நாங்கள் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு TNPSC சொல்கிறாங்க. இவங்க ஹைகோர்ட் ஜட்ஜ் என்ன பண்ணுறாங்க, 2 ஹைகோர்ட் ஜட்ஜ் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஆன்சரை கரெக்ட் பண்ணுறாங்க. அந்த குறிப்பிட்ட நபர் எப்படி எழுதியிருக்காருன்னு சொல்லி கரெக்ட் பண்ணுறாங்க. கரெக்ட் பண்ணும்போது அந்த ஹைகோர்ட் ஜட்ஜ் சொன்ன வாசகம் இது உங்க மேலே அவதூறெல்லாம் பரப்பல, இது வந்து உயர்நீதிமன்றம் அப்புறம் உச்சநீதிமன்றம் அடுத்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதான் நான் சொல்றேன். கோர்ட் என்ன சொல்லியிருக்குது, comparing the answer that have been written by the writ petitioner in respect of question number 16, 35, 37, 39 and 44. அதாவது மூணாவது கேள்வி, 10வது கேள்வி, 16வது கேள்வி, 35வது கேள்வி, 37வது கேள்வி, 39வது கேள்வி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், ஆன்சர்ஸை கம்பேர் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து this court found that, இந்த கோர்ட் அதாவது நம்முடைய ஜஸ்டிஸ் ட்ரிபிள் எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ் எஸ் சுந்தரம் அவர்கள் மாண்புமிகு நீதியரசர், அப்புறம் சி சரவணன் அவர்கள் மாண்புமிகு நீதியரசர், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 16வது கேள்வி, 35, 37, 39வது கேள்விக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டு அவங்க வந்து நீங்கள் எந்த மார்க்கும் கொடுக்கல. அண்ட் 44வது கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் எழுதியிருக்கிறாங்க, ஒரு மார்க் கொடுக்கல. ஸோ இந்த பேப்பரை கரெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது ஹைகோர்ட் ஜட்ஜஸ் நாங்கள் கரெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது we found that the petitioner is entitled to an addition of 16 marks in paper 2.
34 மார்க் போட்டு வெளியே அனுப்புனாங்கல்ல, அந்த ஜட்ஜஸ் we found that, அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 16 மார்க் கொடுக்கலாம், நீங்கள் ஜீரோ போட்டதுக்கு பதிலாக 5 கொஸ்டின் ஜீரோ போட்டதுக்கு பதிலாக ஒரு கொஸ்டின் ஒரு மார்க் போட்டதுக்கு பதிலாக 16 மார்க் வழங்க வேண்டும் அப்படி அவங்க எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த 16 மார்க் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஸ்டேட் லெவலில் மூணாவது ரேங்க் வந்துருவாங்க. வித்தவுட் கண்டக்டிங் இன்டர்வியூ, இன்டர்வியூ இல்லாமலே ஸ்டேட் லெவலில் மூணாவது ரேங்க் வந்துருவாங்க. பட் இவங்க ஒரிஜினலாக எய்ம் பண்ணது 46 மார்க். அந்த 46 மார்க்லாம் வந்துருந்துச்சு அப்படின்னா ஸ்டேட் லெவலில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துருவாங்க. அதனால இந்த எஸ் எஸ் சுந்தர் மாண்பு நீதியரசர் அவர்கள் ரிட்டையர்ட் ஆக போகிற சமயத்தில் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு போனார். அப்போ வந்து அவர் சொல்றார், இது வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஜஸ்டிஸ், இது வந்து ஒரு சமூக அநீதியை நீங்கள் இழைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு TNPSC வக்கீலை பார்த்து அவர் வந்து சொல்லிட்டு இந்த ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாரு. 16 மதிப்பெண்கள் நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கோர்ட் அந்த ஜஸ்டிஸ் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, this court has no hesitation to hold that petitioner ought to have been called for viva voce. இந்த கோர்ட்டுக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது, அவர்களை நீங்கள் இன்டர்வியூக்கு கால் பண்ணணும், வைவா ஓசி கால் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த கோர்ட்டுக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாதுன்னு சொல்லி அந்த ரெண்டு ஜட்ஜஸ் சொல்லிட்டாங்க. ஸோ செலக்ட் ஆன நிறைய கேண்டிடேட் செலக்ட் ஆயிருப்பீங்க, செலக்ட் ஆக வச்சிருப்பீங்க நீங்கள் எப்படியோ, அவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்க. சரி ஓகே, வேகன்சி இருக்கு. ஸோ வேகன்சி இருக்கு, இவருக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இவர் பேப்பரை கரெக்ட் பண்ணி பார்த்தோம், 16 மார்க் அதிகமாக கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் இவருக்கு வந்து இன்டர்வியூ வச்சு வேலை கொடுக்கணும். 8 வீக்ஸ், 8 வாரத்தில் இதை செய்யணும்னு சொல்லி பிப்ரவரி 18ஆம் தேதி ஆர்டர் கொடுக்கப்பட்டது. அப்போனா மார்ச் 18, ஏப்ரல் 18க்குள்ள இதை முடிச்சிருக்கணும். TNPSC செய்யலை. TNPSC வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே செய்யலை, அமைதியாக உட்காந்துட்டாங்க. ஓகே, அப்புறம் TNPSC as per the notification during the process of recruitment no application. சரி ஓகே, அதை விட்டு அண்ட் மானிட்டரி பெனிஃபிட்ஸ், மானிட்டரி பெனிஃபிட் கொடுக்கணும். 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் பாஸ் பண்ணி போயாச்சு, இப்போ நீங்கள் உங்களை பாஸ் பண்ண வச்சு மானிட்டரி பெனிஃபிட் கொடுக்கணும்னு சொல்லி வந்து TNPSCக்கு வந்து வக்கீல்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, the learned counsel appearing for the respondent 1 and 2 found themselves in an embarrassing situation. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. ஜட்ஜு சொல்றாரு, learned counsel for the respondent 1 and 2 அப்படின்னா யாருன்னா, செக்ரட்டரிக்கு ரெப்ரசன்டான ஒரு லாயர், கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினருக்கு ரெப்ரசன்டான ஒரு லாயர், இந்த ரெண்டு lawyer, learned counsel, senior counsel, இவங்க ரெண்டு பேரும் ஒரு எம்பரசிங் சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அது என்ன எம்பரசிங் சுச்சுவேஷன்? ஒரு சங்கடமான சூழ்நிலை. உயர்நீதிமன்றத்தில் வளாகத்தில் அந்த கோர்ட்டரே ஒரு சங்கடமான சூழ்நிலை பேந்த பேந்த முழிக்கிறது. ஐயோ என்ன செய்யறது, இப்படி ஆர்டர் போட்டாரா என்ன செய்யறது, இதுதான் எம்பரசிங் சுச்சுவேஷன். இப்படி ஒரு சுச்சுவேஷன் அந்த லாயருக்கு கிரியேட் பண்ணது யார்? TNPSC. 0 மதிப்பெண் போட்டு எல்லாத்தையும் வெளியே அனுப்ப வேண்டியது, தகுதி இல்லாத ஆட்கள் உள்ளே கொண்டு வர வேண்டியது, அப்புறம் கோர்ட்டில் பார்த்துக்க வேண்டியது. ஒரு ஜட்ஜ் நியாயமான ஜட்ஜ் வரும்போது இப்படி எம்பரசிங் சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ எனிகோ எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, நோ அதர் ஆப்ஷன் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் வந்து ரிலீஃப் கொடுக்கணும் பெட்டிஷனருக்கு அரசியலமைப்பு விதி எண் 226இன் படி, அரசியலமைப்பு விதி எண் 226இன் படி நீங்கள் ரிலீஃப் கொடுக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லிருச்சு. அரசியலமைப்பு விதி எண் 226 என்ன சொல்லுது? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய அடிப்படை உரிமைக்கு அச்சம் வரும் பொழுது, ஒருவருடைய அடிப்படை உரிமைக்கு ஒரு சங்கடம் வரும் பொழுது அரசாங்கமோ இல்லைன்னா அரசாங்கம் தொடர்பான ஏதோ ஒரு ஆர்கனைசேஷனோ அந்த சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்தால் அந்த அவரின் அடிப்படை உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக உயர்நீதிமன்றம் இருக்கும். இது ஆர்டிகல் 226. அதுபடி நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த ஆர்டர் கொடுத்துட்றோன்ட்டாங்க. ஓகே, ஸோ இது வந்து 18/2. இப்போ என்ன பண்ணிருக்கோம் TNPSC, சரி ஓகே சொல்லியாச்சு, 8 வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வச்சு உங்களுக்கு வேலை கொடுத்துடணும் அப்படின்னு பண்ணியிருந்தா பரவாயில்ல. அதான் TNPSC வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம Supreme Court போவோம். ஏற்கனவே இங்கே ஒரு 4 லாயருக்கு இதுக்காக நீங்கள் சம்பளம் கொடுத்துருக்கீங்க. Supreme Court போவோம். சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் SLP ஒன்று போடுவோம். நம்ம ஊர் லாயர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் தோத்துட்டாங்க. அவர் லாயருக்கு முன்னாடி, பெட்டிஷனர் லாயருக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், கேரளாவிலேருந்து ஒரு லாயரை இறக்குமதி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேரளாவிலிருந்து special leave petition Supreme Court of India, TNPSCயின் மானம் உச்சநீதிமன்றத்தில் பறிபோனது இங்கே தான். Supreme Court of India record of proceedings, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து 19/5/2025, 2 மாதம் டைம் கொடுத்தாச்சு. 2 மாதம் டைம் கொடுத்து எதுவுமே செய்யாமல் அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை போட்டுட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு யாரை கூட்டு போகிறாங்க, கிரி என்ற ஒரு அட்வொகேட், சீனியர் அட்வொகேட். இந்த கிரி என்பவர் யாருன்னா கேரளாக்காரர். எங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல்கள் வந்து ஹைகோர்ட்டில் இந்த கேஸில் தோத்துட்டாங்க. அதனால கேரளாவில் வந்து ஒருத்தர் இறக்குமதி பண்ணுறாங்க. அவரெல்லாம் வந்து ஒரு ஹியரிங்க்கு 5 லட்ச ரூபா கேட்பார். நான் கேட்குறேன், நீங்கள் செய்த தவறை மறைப்பதற்காக நியாயமான முறையில் ஒருத்தருக்கு பணி வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னதுக்கு அப்புறமும் அதை எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லி, அதான் பயங்கரவாதம், அதிகார பயங்கர, அதிகாரம் இருக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இதுதான் அதிகார பயங்கரவாதம் சொல்லி சொல்றோம். அப்படி சொல்லிட்டு கேரளா வந்து 5 லட்ச ரூபா கூட்டிட்டு வந்து ஒரு லாயரை வந்து நீங்க அப்பாயிண்ட் பண்றீங்க. கிரி என்பவர், இந்திரா என்ற ஒரு அட்வொகேட்டு, காந்தியப்பன், அஸ்வினி குமார், இவங்கெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரியே தெரியல. அப்ப எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருப்பாங்க? அதுக்கு நீங்க பேசாம வேலையை கொடுத்துட்டு போயிருக்க வேண்டியதானே? ஏன் வேலை கொடுக்கவில்லை? காரணம் ஒன்றுக்கு. இதே மாதிரி ரீவேல்யூஷன்லாம் பண்ண முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது. ரீவேல்யூஷன் பண்ண முடியும். ஆர்டிகல் 226 படி ரீவேல்யூஷன் பண்ணணும்னு சொல்லி ஒரு காமனான ஒரு ஆர்டரை ஹைகோர்ட் சொல்லிருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமன் ஆர்டர் போட்டுறாதீங்க நீதியரசர்களே, காமன் ஆர்டர் கொடுக்காதீங்க, பொதுவான ஆர்டர் போடாதீங்க. பொதுவான ஆர்டர் நீங்கள் போட்டீங்கன்னா குரூப் 1 நிறைய பேருக்கு 0 போட்டு நாங்கள் வெளியே அனுப்பியிருக்கிறோம். குரூப் 2க்கு நிறைய பேருக்கு 0 போட்டு வெளியே அனுப்பியிருக்கிறோம். எல்லாத்துலையும் ரீவேல்யூஷன் கிடையாதுன்னு சொல்லி தடுத்துருக்கிறோம். நீங்கள் பொதுவான ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா எல்லாரும் கேஸ் வந்துடுவாங்க, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, நாங்கள் 25 வருடமாக கட்டி காத்த இந்த ஊழல் வெளியில் வந்து விடும் அப்படின்னு பயந்து போய் பொதுவான ஆர்டர் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஹைகோர்ட்டுக்கிட்ட சொல்லி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நம்ம வேலை கொடுத்துட்டோம்னா இது ஒரு முன்மாதிரியாக போயிடும். அப்போ எல்லாரும் ரீவேல்யூஷன் கேட்டுருவாங்க. என்ன பண்ணுறது, எப்படியா தடுக்கணும், நீ கிரியை கூப்பிடு, கிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு அவருக்கு 5 லட்ச ரூபா ஓகே. பட் Supreme Court என்ன பண்ணிருச்சு, we are not inclined to interfere in this matter, இந்த மேட்டரில் எங்களால் தலையிட முடியாது சொல்லிருச்சு Supreme Court. இந்த மேட்டரில் நாங்கள் தலையிட மாட்டோம், special leave petition is dismiss சொல்லிருச்சு. இதை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறோம் சொல்லிருச்சு. இப்போ TNPSC என்ன பண்ணணும், வேலை கொடுக்கணும். இது வரைக்கும் வேலை கொடுக்கல, இன்டர்வியூ வச்சு வேலை கொடுக்கணும். ஆக்சுவலாக ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 46 மார்க் வர வேண்டியது, 16 மார்க் வந்திருக்கு. இப்போ ஸ்டேட் லெவலில் ஒரு 3000 கிட்ட அவர் வந்துட்டார். இன்டர்வியூ வச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டேட் லெவலில் ஃபர்ஸ்ட் ரேங்க் கூட வரலாம். மாநில அளவில் முதலிடம், ஒரு சிவில் நீதிபதி தேர்வில் மாநில அளவில் முதலிடம் வகிக்க பெறக்கூடிய ஒரு கேண்டிடேட்டை நீங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி அவருக்கு எதுவுமே பண்ணாமல் வெளியே நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா இந்த நாட்டில் நிதியை வைத்து தான் நீதிபதி பதவி கூட பெறப்படுகிறது. நாளைக்கு நீங்கள் யாரெல்லாம் பணம் கொடுத்து சிவில் ஜட்ஜ் ஆக்கியிருக்கிறீங்களோ உங்களுக்கு எதிராக கேஸ் வந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு ஃபேவராக ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா. அதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இதுவரை எத்தனை முறை இது நடந்திருக்கிறது, 200க்கும் மேற்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஒருத்தர் தான் வந்து ஆன்சர் ஷீட்லாம் கம்பேர் பண்ணி ரொம்ப தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றமே உங்களுக்கு சொல்லிருச்சு. ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவதூறு பரப்புகிறார் சொல்லி நம்மளை சொல்ல TNPSC இது அவதூறு கிடையாது, இது வந்து உச்சநீதிமன்றத்தின் ரெக்கார்டு. நான் என்ன சொல்கிறேன், முதல்வர் அவர்களின் கவனத்துக்கு இது செல்ல வேண்டும். 2020 வந்து TNPSC ஊழல் நடக்குது, நாங்கள் சிபிஐ விசாரணை வைப்போம்னு சொல்லி சொன்ன எதிர்க்கட்சி தலைவர், அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு இது செல்ல வேண்டும். குரூப் 4 தேர்தல் ஊழல் நடந்து சொல்லி உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அவர்கள் 2019 வந்து TNPSC வாசல் முன்னாடி போராட்டம் நடத்தினார், அவர் காதுக்கு செல்ல வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காதுக்கு செல்ல வேண்டும். நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவர்கள் காதுக்கு செல்ல வேண்டும். நாங்கள் வந்து ஆட்சியை பிடிச்சே தீரணும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் காதுக்கு செல்ல வேண்டும். இன்னைக்கு கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார், TNPSC வந்து ஆளுங்கட்சியின் ஊதுகுழலாக செயல்படுகிறது சொல்லி. பொதுவாகவே TNPSC தொடர்பாக எதுவாக இருந்தாலும் பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைவர் அன்புமணி அவர்கள் காதுக்கு செல்ல வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய கவர்னர் காதுக்கு செல்ல வேண்டும், குடியரசுத் தலைவர் காதுக்கு செல்ல வேண்டும். ஏன்னா வந்து ஒரு உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்குது, உச்ச நீதிமன்றமே TNPSC வந்து தவறு பண்றாங்க, நீங்க அப்ப எத்தனை முறை இதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றம் மாறி மாறி கேட்கும் பொழுது அப்ப அடிப்படை உரிமைகளின் பாதுகாவல் என்று அழைக்கப்படக்கூடிய உயர்நீதிமன்றம் தற்போது தன்னை நிரூபித்திருக்கிறது. இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு TNPSC அடமண்டா இருக்கிறாங்க அப்படின்னா எத்தனை தேர்வுகளில் இது போன்று நீங்கள் ஊழலை செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக நாளை அனைத்து மில்லில் வரும், ஒவ்வொருத்தரும் கேஸ் போடுவாங்க. அப்போ ரீவேல்யூவேஷனே கிடையாது அப்படிங்கிற ஒரு பொய் இன்று அடிபட்டு போயிருச்சு. அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவு செய்து தேர்வு எழுதிய மாணவர்கள், முக்கியமாக குரூப் 2 லாஸ்ட் குரூப் 2ல நிறைய பேருக்கு ஜீரோ போட்டு எழுதிட்டாங்க. இந்த ரெட் பெட்டிஷனை கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் எடுத்து பாருங்க. 33671 ஆஃப் 2024, 36 642 643 ஆஃப் 2024. இதை அடிப்படையாக வைத்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பி அடிப்படையாக வைத்து ரீவேல்யூவேஷனுக்கு யார் வேணாலும் போடலாம்.
ஸோ தயவு செய்து TNPSC இவருக்கு வேலை கொடுக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கார்பரேஷன் கமிஷனருக்கு 1 லட்ச ரூபா அபராதம் கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்க? கோர்ட் சொன்னதை செய்யலைன்ட்டு. இங்கேயும் கோர்ட் சொன்னதை செய்யலை. அப்போ நீங்கள் வந்து செக்ரட்டரி, கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாம் ரெண்டு பேருக்கும் 1 லட்ச ரூபா அபராதம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. இவர் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போனால் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போவார். நான் என்ன கேட்குறேன், இவங்க லாயராக இருக்கிறதுனால இதெல்லாம் செய்கிறாங்க. சப்போஸ் லாயராக இல்லாமல் சாதாரண ஒரு குடிமகன், அவருக்கெல்லாம் என்ன தெரியும்? அவ போடுறதா ரிசல்ட்டு, வேலை வந்தால் உண்டு, இல்லைன்னா போ. அப்படி இருக்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு அதிகார பயங்கரவாதம் TNPSCயால் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து இது பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. பசங்க கஷ்டப்பட்டு எக்ஸாம்க்கு எழுதுறாங்க, கஷ்டப்பட்டு எக்ஸாம் படிக்கிறாங்க. சட்டக்கல்லூரியில் இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். எத்தனையோ லாயர்ஸ் இருக்கிறீங்க. சிவில் நீதிபதி தேர்வில் இந்த அளவுக்கு முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. அண்ட் குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 அனைத்து விதமான தேர்வுகளும் நடந்துட்டு இருக்குது. தயவு செய்து வந்து பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி மேக்ஸிமம் லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் TNPSC தவறு நடக்கக்கூடாது. இந்த தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டியது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்துக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட் அண்ட் உயர்நீதிமன்றத்துக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட். நன்றி.